Hello doctor, இப்போ இந்த ரூட் கெனல் இருக்கு டாக்டர், அதை பத்தி டவுட்ஸ் வந்து மக்களுக்கு அதிகமா இருக்கு.
Hello,
இந்த ரூட் கெனல்னா என்ன, அது எப்படி கொஞ்சம் விரிவா சொல்றீங்களா?
ரூட் கேனல் பண்ணலாமா வேண்டாமான்னு கேட்குறீங்க.
ஆமா.
ஸோ பல் வலி வந்துருச்சுன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்கும் உங்களுக்கு. ஒன்று வந்து பல்லை எடுக்கணும், இல்லை பல்லை காப்பாற்றணும்.
ம்
ஸோ பல்லை எடுத்துட்டீங்கன்னா அங்கே பல் இருக்காது இல்லையா?
ஓகே ஓகே.
பல்லை எடுக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்கள் ரூட் கேனல் தான் பண்ணி ஆகணும். இன்ஃபெக்ஷனோட வாயில் இருக்க முடியாது இல்லையா? ஸோ ரூட் கேனல்ன்றது வந்து என்னன்னா, அந்த பல்லில் வந்து வேர் கெட்டு போயிருக்கும். அந்த கெட்டு போன வேரை க்ளீன் பண்ணி எடுத்துட்டு உள்ள மருந்து வச்சு அடைச்சு அந்த பல்லை காப்பாத்துறது தான் ரூட் கேனல்.
இப்ப ரூட் கெனல் பண்ணதுக்கு அப்புறம் கேப் போடுவீங்க.
ம்
ஸோ அதுவும் போடலாமா? அதனால அது நல்லா இல்லை, எனக்கு பிடிக்கல, அது எதுக்கு, அந்த மாதிரிலாம் சில கொஸ்டின்ஸ்லாம் வருது.
ரூட் கேனல் பண்ணிட்டா பல்லு வந்து டம்மி பல்லு தான்.
ம்
பல்லுக்கு வந்து பழைய ஸ்ட்ரென்த் இருக்காது, பல்லுக்கு உயிரோட்டம் இருக்காது. ஸோ பல்லு வந்து கிளாஸ் மாதிரி. இப்போ எப்படி நம்ம த பைக்ல போகிறோம், ஹெல்மெட் போட்டிருக்கோம் இல்லையா? ஹெல்மெட் போட்டு கீழே விழுந்தோம் அப்படின்னா நம்ம தலையை பாதுகாப்பாக ஹெல்மெட் வச்சுக்குது. ஸோ உங்க பல்லுக்கு வந்து அந்த கேப் தான் ஒரு helmet. So Root canal பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் கேப் போட்டு தான் ஆகணும்.
okay.
கேப் போடல அப்படின்னா கடிக்கும் போது அந்த பல்லு தெரிச்சு உடஞ்சிரும். ஸோ கண்டிப்பாக கேப்புன்றது வந்து பல்லுக்கு ஒரு ஹெல்மெட் மாதிரி, ஒரு பாதுகாப்பு கவசம். கண்டிப்பாக நீங்கள் கேப் போட்டு தான் ஆகணும்.
இப்போ இவ்வளோ தூரம் நீங்க சொல்லிருக்கீங்க, இது ரொம்ப முக்கியமான தகவல். ஸோ ரொம்ப நன்றி doctor.
Thank you.
Thank you so much.